Taste Daily. Taste the Daily.
ஓம் குரு சீரோ பிக்ஷுவே விக்னேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஸ்ரீ கிருஷ்ண ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே பரமேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஒளி சரீர ரூபா, ஓம் குருநாதரே சரணம், ஓம் குருதேவரே சரணம், ஓம் குருதேவராஜ சீரோ பிக்ஷுவே சரணம் சரணம் சரணம். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச யோகாசன தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, ஜூன் 21 சர்வதேச யோகாசன தினமாக கொண்டாடுகின்றோம். ஒவ்வொரு நாளுமே யோகாசன தினம்தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவசியமான தேவை, அத்தியாவசியமான தேவை அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியம், உள் அமைதி. இந்த உடல் ஆரோக்கியமும் உள் அமைதியும் மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோக கலைகளின் மூலமாக நிச்சயமாக பெற முடியும். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் 120 வயதிற்கு மேற்பட்ட காலங்களில் வாழலாம். அப்படி நம்ம 120க்கு மேலே வாழணும். அதுவும் உடல் ஆரோக்கியமாக உள் அமைதியாக வாழச் செய்யக்கூடிய அற்புதமான கலைதான் இந்த யோகக்கலை. நமது மெகா தொலைக்காட்சியில் கிட்டத்தட்ட 4 வருடங்களுக்கு மேலாக தேகம் சிறக்க யோகம் என்ற அற்புதமான ஒரு நிகழ்வை கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு நாளுமே ஒரு யோகாசன தினமாக நமது மெகா தொலைக்காட்சி நேயர்கள் பார்த்து பயின்று பலனடைந்து வருகின்றீர்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் உடலையும் உள்ளத்தையும் உற்சாகமாக சுறுசுறுப்பாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு நாற்காலியில் அமர்ந்தே செய்யக்கூடிய எளிமையான முத்திரைகள், எளிமையான மூச்சு பயிற்சி, ஒரு எளிமையான யோகாசன நிலைகளை நாற்காலியில் அமர்ந்தே காண உள்ளோம். இது சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும். இந்த நன்னாளிலே சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள். நமது உடலை நன்றாக வைத்துக் கொள்வதற்கும் உடல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் முத்திரைகள், மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், எளிமையான யோகக்கலைகள், யோகாசனங்கள், உணவு கட்டுப்பாடு, இதன் மூலமாக நாம் மாத்திரை மருந்து எடுக்காமல் பஞ்சபூதத்தை சமப்படுத்தி வளமாக நலமாக வாழலாம். ஒவ்வொருவரும் இந்த நன்னாளிலே சபதம் எடுத்து இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த எளிமையான பயிற்சிகளை சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைத்து வயதினரும் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே 10 நிமிடத்தில் அற்புதமான பலன்களை பெறுகின்ற வகையிலே அமைத்துள்ளோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, ராஜ உறுப்புகளை நன்றாக இயங்க செய்யக்கூடிய முக்கியமான 5 முத்திரைகளை முதல்ல பார்க்க போகிறோம். முதல் முத்திரையாக பிரிதிவி முத்திரை, நிலம் சார்ந்த நில மூலகத்தை திடப்படுத்தக்கூடிய முத்திரை. இந்த மாதிரி ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து உட்காந்துக்கணும், முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கை முன்னாடி வச்சுக்கோங்க. பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி, மீதி விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மற்ற விரல் ஸ்ட்ரைட்டாக சேர்த்து வச்சுக்கோங்க. மோதிர விரலும் பெருவிரல் நுனியும் இணைச்சிருக்கோம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நிமிர்ந்து இந்த முத்திரைகளை 2 நிமிடங்கள் செய்தால் போதும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை நீர் மூலகம் வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்துக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நிமிர்ந்து இந்த முத்திரைகளை 2 நிமிடங்கள் செய்தால் அளவிடற்கரிய பலன்களை பெறலாம். நேயர்களே, அடுத்து சூன்ய முத்திரை, நெருப்பு மூலகம், இதயம், இதய வாழ்வுகளை திடப்படுத்தக்கூடியது. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை காற்று மூலகத்தை சரிப்படுத்தக்கூடியது வாயு முத்திரை. ஆள்காட்டி விரலை மடிச்சுக்கோங்க, அதனோட மையத்தில் கட்டை விரலை வச்சுக்கோங்க. மற்ற 3 விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அடுத்து ஒரு முத்திரை பார்க்க போகிறோம், ஆகாய முத்திரை. நடுவிரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த 5 முத்திரைகளும் நமது ராஜ உறுப்புகளை திடப்படுத்தக்கூடியது. இதயம், நுரையீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல் அனைத்திற்கும் நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
நேயர்களே, இப்போ ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய எளிமையான நாடி சுத்தி பண்ண போகிறோம். இடதுகை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. வலது கையினால் பெருவிரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சை வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி ஒரு 10 முறை நிதானமாக வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கிடணும். இப்போ இடதில் இழுத்து வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. இடது நாசியில் மூச்சை உள்ளழுங்க. இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கிடணும். இப்போ அப்படியே மாற்றி பண்ணுறாங்க. வலதில் இழுத்து இடது, இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க மோதிர விரல்னால. வலது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வலதில் மூச்சை உள்ளழுங்க. வலதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி. அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அப்படியே அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ அப்படியே ரெண்டு கையும் தலைக்கு மேலே பொறுமையாக கும்பிட்டுக்கோங்க. ரெண்டு கையும் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பொறுமையாக பக்கவாட்டில் முட்டியில் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரெண்டு கையும் தலைக்கு மேலே பொறுமையாக கும்பிட்டுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை முன்னாடி நீட்டிக்கோங்க. கை அப்படியே ஆதி முத்திரை. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டாங்க. ஷோல்டர் நோக்கி மூச்சு உள்ளெழுத்திட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே கைக்குள்ளே கொண்டாங்க. மீண்டும் மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. நுனியை கை மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. ஒரு 5 டைம்ஸ் நல்லா மூச்சை உள்ளெழுத்து நல்லா மூச்சு வெளியே விடுங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளெழுத்து வெளியே விடும்போது அந்த காற்றில் இருக்கக்கூடிய பிராணசக்தி உடல் முழுக்க நன்றாக பரவுகின்றது. இப்போ அப்படியே கண்களை மூடி உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை 2 நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும், மற்றொரு மனம் அந்த அநாகத மையம் இதயத்தினுடைய உள்பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஜீவனை சிந்தையில் நினைத்து நிற்றலே தியானம். உடம்பிற்கோர் மருந்து நல்ல உழைப்பு, உள்ளத்திற்கோர் மருந்து நல்ல நினைப்பு. இது சர்க்குரு சீரோபிக்ஷனுடைய அற்புதமான பொன்மொழி. இந்த உடல் நன்றாக உழைப்பதற்கு 120 வயது வரை உழைப்பதற்கு யோகாசனமும், உள்ளம் நன்றாக இருப்பதற்கு நல்ல நினைப்பு தியானமும். யோகாசனம் தியானம் இவை இரண்டையும் தினமுமே மருந்தாக உட்கொண்டால் வாழ்க்கை வளமாக இருக்கும். இந்த நன்னாளிலே ஒவ்வொருவரும் இந்த யோகக்கலைகளை தினமும் பயின்று நமது உடலையும் உள்ளத்தையும் உறுதி செய்து வளமாக நலமாக வாழ்வோம். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். மீண்டும் மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச யோகாசன தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.